பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தைக்கு நன்றி. இன்றைய வார்த்தை ஜனங்கள் விடுதலை பெறும்படி பரிசுத்த ஆவியை பேசுங்க. அடியானை மறைத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மறுபடி வாசிமா 34:4.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார்.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார். நீங்கள் பயத்துக்கு நீங்களாக்குன்னா முதலாவது பயத்துக்கு காரணமான பாவத்தை விட்டு வெளியே வாங்க, அந்த சூழ்நிலை விட்டு வெளியே வாங்க. மனிதர்கள், சூழ்நிலைகள், பொண்ணு, பொருள், எந்த இடம், காலம், பொருள், அதை விட்டு வெளியே வந்து இனிமேல் அந்த பாவம் வராதபடி ஒரு தீர்மானம் எடுத்து வாழுங்க. அப்போ பயத்தை விட்டு வெளியே வாங்க. ரெண்டாவது, விசுவாசத்தில் வளருங்க. இயேசுவோடு பின்பற்றின சீசர்கள் எல்லாருமே விசுவாசத்தில் வல்லவர்கள் அல்ல. அடிக்கடி நாம் கேட்ட வார்த்தை தான். கப்பலில் பிரயாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ படகுல பிரயாணம் பண்ணும்போது திடீரென்று பலத்த காற்று வந்தது, புயல் வீசினது. உடனே படகு முழுக்கத்தக்கதான நிலை வந்தது. உடனே ஐயரே, நாங்கள் வடிது போது உமக்கு கவலை இல்லையா என்றெல்லாம் அவரை நோக்கி அலறினார்கள், கதறினார்கள். கப்பலை பின்னாடி தான் அந்த மோதுகிற காற்றும் சீருகிற புயலும் சேதப்படுத்தணும். ஆனால் கப்பலை பின்னாடி தான் இயேசுவே நம்முடைய அருமை ரட்சகர் அமர்ந்து நித்திரை வணி கொண்டிருக்கிறார், அயர்ந்த நித்திரை வணி கொண்டிருக்கிறார். அதனால தான் அவர் எழுந்து சத்தமிட்டார், அற்ப விசுவாசிகளே, ஏப்பா சந்தேகப்பட்டீங்க? எங்கே சேதம் வருமோ அந்த இடத்துல நான் இருக்கிறேன்ப்பா. அந்த சேதம் வராதபடி பாதுகாப்பதற்காகவே நான் கப்பலி பின்னணியில் இருக்கிறேன் என்று சொல்லி காற்றையும் இறையாதே கடலிலே அமைதலாயிரன்னு அதட்டினார். ஆண்டவருடைய சத்தத்தை தண்ணீர் மேல் தொனிக்க பண்ணினார். உடனே அமைதலாயிற்று. கர்த்தருடைய சத்தம் கடலில் மேலே தண்ணீர் மேலே தொனித்தது, அப்படியே அமைதியாயிற்று. அப்போ ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அற்ப விசுவாசிகளையே சந்தேகப்பட்டீங்க, விசுவாசத்தை அறிக்கை செய்யுங்க. மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தை விழு அப்படின்னா விழுந்துரும். சந்தேகப்படாம நீங்க சொன்னீங்கன்னா விழுந்துரும். மலை போன்ற பிரச்சனை. விசுவாசிங்க, உங்க விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசத்தை அறிக்கை செய்யுங்க. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தெய்வம் இந்த அக்கினி சொல்லி தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறான்னு சொல்லுங்க. இடைவிடாமல் ஆராதிக்கிற உங்கள் தேவன் சிங்க கெபிக்கும் அக்கினி சூளைக்கு தப்புவிக்க வல்லவர். அறிக்கை செய்யுங்க.
நம்புவதற்கு ஏதுவில்லாத ஒரு சூழ்நிலை இருந்த போதும் ஆபிரகாம் அதை தேவனை விசுவாசித்தார். வாக்குத்தத்தம் அந்நியன உண்மையில் என்று நம்பினார், விசுவாசித்தார், தேவனை மகிமைப்படுத்தினார். விசுவாசத்தில் வளருங்க, விசுவாச வார்த்தைகளை பேசுங்க. அவிசுவாசமான வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து வராமல் இருக்க பாதுகாத்து கொள்ளுங்க. அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களுக்கு வராதபடி காத்துக்கொள்ளுங்க. விசுவாசத்தை ஒவ்வொரு நாளும் செயல்படுத்துங்க. ஆண்டவர் உங்க பின்னணியில் இருந்து செயல்படுவதற்கு, பாதாளத்தின் வல்லமையை மேற்கொள்வதற்கு நீதியின் சூரியனாய் இயேசு உங்க மேல் உதிக்க இடம் கொடுங்க. என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் ஆண்டவருக்கு பயப்படுங்க. சாத்தான் ஓடிடுவான், பாதாள வல்லமைகள் அதரும் நிர்மூலமாக்கப்படும். என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேலுங்கிறார். எதிர்காலத்தை சூழ்நிலையில குறித்து பயப்படாம ஆண்டவருக்கு பயப்படுற பயம் உங்க வாழ்க்கையில வரும் என்றால் நீதியின் சூரியனை இயேசு உங்க வாழ்க்கையில உதிப்பார். பாதாளத்தின் வல்லமைகள் அழிக்கப்படும், மேற்கொள்ளப்படும். இந்த செய்தியை கேட்கிற வேலையில கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு பயத்தை மேற்கொள்வதற்கு பாவத்தை விட்டு விலகுங்க. ரெண்டாவது, விசுவாசத்தை அறிக்கையிடுங்க. வேதம் அப்படித்தான் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியார் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த வேலையில விசுவாசத்தில் வளருங்க. உங்க விசுவாச உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் மாறப்போகிறது. பரிசுத்த ஆவியார் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த செய்தியின் மூலமாய் தேவன் உங்களுக்குள்ள இருந்து செயல்படுவதற்கு இடம் கொடுங்க. பயத்தை மேற்கொள்ள பாவத்தை விட்டு விலகுங்க. ரெண்டாவது, விசுவாசத்தை அறிக்கையிடுங்க. ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தில் தேவன் மேல இருக்கிற விசுவாசத்தை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, நீங்களும் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள். விசுவாசத்தினாலே உலகத்தை ஜெயிச்சாங்க, ராஜ்யங்களை ஜெயிச்சாங்க, சிங்கத்தின் வாயை கட்டினாங்க, அக்கினியின் வல்லமைகளை முறியடித்து போட்டாங்க. இன்றைக்கு உங்கள் மேலே கர்த்தர் அப்படிப்பட்ட அபிஷேகத்தை ஊற்றி உங்கள் சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாதீங்க, பிரச்சனையை பார்த்து பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களுக்காக செயல்படும்படி எங்கள் தேவன் கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடிப்பார் என்று விசுவாசத்தை அறிக்கையிடுங்க. அறிக்கையிடுகிற நேரம் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் வந்து உங்களுக்காக நின்று உங்களுக்காக யுத்தம் பண்ணி கர்த்தர் உங்களுக்காக ஜெயத்தை தருவார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.